வணக்கம் மக்களே, நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா வாரந்தோறும் திங்கக்கிழமை நடக்கிற குன்னத்தூர் சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இந்த வாரம் வந்து விற்பனை விலை நிலவரம் எப்படி என்ன ஏதுன்னு பார்த்துடலாம். சென்ற வார பதிவு வந்து எடுக்க முடியல. என்ன காரணம்னு கேட்டோம்னா கண்ணபுரம் தேர் திருவிழாவுக்கு போயிட்டோம். அதனால் வந்து சென்ற வார பதிவு எதுவுமே குன்னத்தூர் சந்தை வேறு எந்த சேனல்லையும் எடுக்கல. ஓகே, இந்த வாரம் வந்து விற்பனை விலை நிலவரம் எப்படி என்ன ஏதுன்னு பார்த்துடலாம். இது வந்து திருப்பூர் மாவட்டத்திலே நடைபெறுகிற அருமையான சந்தை. அப்படியே பதிவுக்கு போயிடலாம்.
ஒன்றரை சேவலுங்களா?
நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா குருவிப்பூ மத்து பூ, குருவிப்பூ பசுப்பு மூக்கு ப்ளஸ் கால் வந்து பச்சைக்காலில் சேர்ற அருமையான காக சேவல் கொண்டு வந்திருக்காங்க. காக சுள்ளியில் சேரும், வால் வெடிவாள். 4500 ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் இது என்ன ரேட்னா ஃபைனல் கொடுப்பீங்க? 3500னா கொடுக்கலாம். எத்தனை கிலோ வெயிட் இருக்குண்ணா? சரி ஓகேண்ணா. ஐயா இதெல்லாம் கிலோ எப்படிங்க ஐயா?
கிலோ 550 ரூபா சொல்லுங்க.
எல்லாமே பெருவடை குஞ்சு, வடக்கோழி. நீத்து இறங்குனது இறங்காத எல்லாமே இருக்குங்களா? எல்லாம் இளம்புதா? முதல் கொம்பு கிலோ 550 ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்காங்க. ஜி நீங்களாம் கிலோ என்ன ரேட்டு போகுதுங்க?
550னா 500.
சேவல் 500, 550, கோழி 500? சரி ஓகே. அது அந்த சேவல் உங்களுதா? வேற உள்ள பார்த்தோம்னா அருமையான மயில சேர்ற கோத்தாடி, பார்க்கறதுக்கு ஜம்முன்னு இருக்கு. கால் கருங்காலு, கருமூக்கோட குருவிப்பூ. ஆனா இது என்ன விலை வரும்? 2500. எத்தனை கிலோ வெயிட் இருக்குண்ணா? 3 கிலோ வெயிட்டு, 2500 சொல்றாங்க. அப்படியே பார்த்தோம்னா கறிக்கான கோழிகள் நிறைய வரத்து இருக்கு. இதெல்லாம் என்ன ரேட் வருதுங்க கிலோ?
இதெல்லாம் என்ன ஒரு 500 ரூபா 550 ரூபாய்க்குள்ள வரும்.
550. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா மத்துப்பூல சேர்ற அருமையான கொக்கு வெள்ளை கொண்டாந்துருக்காங்க. கொக்கு வெள்ளையா அழுக்கு வெள்ளையில சேருமான்னு தெரியல. கால் வந்து வெள்ளை, மூக்கு வெள்ளை, வால் கட்டெல்லாம் ஜம்முன்னு இருக்கு. 4500ங்களா? 4500 சொல்றாங்க. 3.5 கிலோவுக்கு மேலே வெயிட் இருக்குங்கிறாங்க. பார்க்குறதுக்கு வீடு ஜம்முன்னு இருக்கு. அது போக இதெல்லாமே கறிக்கான கோழிகள், நாட்டுக்கோழிகள், கறிக்கான கோழிகள் நிறைய வரது இருக்கு. அது போக இங்கே பார்த்தோம்னா படா நல்லா பெரிய சைஸ் செங்கருப்பு. அண்ணா இது என்ன ரேட் வரும்? 6 ரூபா. எத்தனை கிலோ வெயிட் இருக்குண்ணா? 4 கிலோ வெயிட் இருக்கு. என்ன ரேட்டு மட்டும் கேட்குறாங்க? 5 ரூபாய்க்கு கேட்டு நிற்கிது. 5 ரூபா மட்டும் விலை மோதிக்கிட்டு இருக்காங்க. இன்னும் விலை படிக்காங்கட்டி அப்படியே நிற்கிது. குருவிப்பூ ஈயக்கால் அமைப்பு கொண்ட அருமையான செங்கருப்பு. ஏன்னா காகத்தில் சேருமா? காகத்தில் சேருமா? செங்கருப்பு தான்.
நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா கருமூக்கு கருங்கால் அமைப்பு கொண்ட அருமையான மயில் சேவல் கொண்டாந்துருக்காங்க. நல்லா வால் கட்டு குருவிப்பூ அமைப்போடு இருக்கு. இது என்ன ரேட்டுமா வரும்? 10 ரூபா. எத்தனை கிலோ வெயிட் இருக்கும்? 4 கிலோ. நல்லா ட்ரைனிங் சேவல் அது. இந்த மாதிரி பெருவெட்டு சேவல் வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணலாமா? இது போக எத்தனை உருப்படி வச்சிருப்பீங்க? 6 உருப்படி. எந்த ஏரியால இருந்து வர்றீங்க?
சரவணப்பட்டி.
சரவணம்பட்டி, கோயம்புத்தூர். உங்க கான்டாக்ட் நம்பர் அப்படியே சொல்ல முடியுமா?
சொல்லலாம். 99
99 42 43 69 58 61.
43 69 58 61.
பேரு?
நவீன்.
பிரவீன். சரி, ஓகே. பார்த்தீங்கன்னா அருமையான செங்கருப்பு சேவல் பார்க்குறது நல்லா ஜம்முன்னு இருக்கு. வாழ்க்கெல்லாம் கருமூக்கு குருவி பூவோடு இருக்கு. ஆனால் இது என்ன ரேட்டு வரும்?
நான் 3.5.
3500. கையில் வச்சிருக்கிற மயில் அது 3.5. சரி, ஓகேண்ணா. அப்படி இதில் பார்த்தோம்னா வள்ளுவர்னு நினைக்கிறேன். கீரி வள்ளுவரா? வள்ளுவர் கீரி பட்டா கொண்டையோடு இருக்கு. என்ன ரேட்டுமா வரும்? 4 ரூபா. எத்தனை கிலோ வெயிட் இருக்கும்? 3500. சரி, ஓகே. இந்த மாதிரி சேவல்கள் வேணாலும் நம்ம குன்னத்தூர் சந்தைக்கு தான் வாங்கலாம். டைகர் புள்ளியே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 3 சேவல் வச்சிருக்காங்க. அது போக வள்ளுவர் ஒன்று கொண்டாந்துருக்காங்க.
இதுன்றா பெரிய பப்பி.
இதான் அவங்க வாங்கிட்டு வந்தது. அண்ணா வணக்கம். இன்னைக்கு வந்து எத்தனை உருப்படி கொண்டாந்தீங்க? விற்பனை எப்படி போகுது?
கொண்டாந்தேண்ணே.
5. இப்ப கையில வச்சிருக்கிற இந்த சேவலை வாங்கினது குருவிப்பூ கருமூக்கு பச்சைக்காலோட.
இது வந்து வாங்கினதுண்ணா இங்கே.
இது என்ன ரேட் வருதுங்க?
இது 4 ரூபாய்க்கு வாங்கினேண்ணே.
4 ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்க. விலை பரவாயில்லையா?
பரவாயில்ல பரவாயில்ல,
சரி, ஓகே. சரிண்ணா, இந்த மாதிரி சேவல் வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணலாமா? எப்படி நம்ம சேனல் பார்த்துட்டு வந்து கூப்பிட்றாங்களா?
வாங்குறாங்க.
வாங்குறாங்க.
எல்லாம் வாங்குறாங்க.
சரி, ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. அப்படியே இதில் பார்த்தோம்னா சுள்ளி ஒன்று வச்சுருக்காங்க. என்ன ரேட்னா வருது இது? 2 ரூபா சொல்கிறீங்க. இந்த மயில் 5 ரூபா. பச்சைக்காலு குருவிப்பூ ப்ளஸ் கரும்பு போடுறதுக்கு பார்க்குறதுக்கு ஜம்முனா 5 ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்காங்க. என்ன ரேட் வருங்க வெயிட்டு? 3.5 கிலோவுக்கு மேலே வரும். சரி, ஓகேங்க. அப்படியே இதில் பார்த்தோம்னா அண்ணா இது என்ன ரேட்னா வரும்? 4 ரூபா. மயில் சேவல் குருவிப்பூ கரும்பு கோடு இருக்கு. கால் வந்து கருங்காலில் சேரும். எத்தனை கிலோ வெயிட் இருக்குண்ணா? 4.5 கிலோ. இந்த மாதிரி சேவல் வேணும் உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணலாமா? கிடைக்காது. வளர்த்தி கொண்டாடுறீங்களா? அதான் சொல்கிறேன். சரி, ஓகே. அப்படி இதில் பார்த்தோம்னா இதில் இன்னொரு மயில் வச்சிருக்காங்க. நல்லா சொட்டை கழுத்தோட. முடி உளுந்துருச்சுங்களா? முடி உளுந்துருக்கா இல்லை கொத்துனது? இது என்ன ரேட் வருதுங்க? 4 ரூபா தான். எல்லாம் ஒட்டுக்கா கொண்டு வந்திருக்கீங்களா? சரி, ஓகேண்ணா. இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா செங்கருப்பு சேவல், மஞ்சக்கால், பசுப்பு மூக்கு, குருவி போடுறதுக்கு வால் வெடிவாலில் சேரும்.
அது என்ன ரேட் வருங்க? எத்தனை கிலோ வெயிட் இருக்கும்? 3.5 கிலோ வெயிட்டு, 3.5 kilo rate. 3.5. சரி ஓகே. அப்படியே இந்தல பார்த்தோம்னா இந்த செங்கர் பொண்ணு கொண்டாந்துருக்காங்க. வால் பூக்கு வால் ப்ளஸ் வெடி வாலில் சேர்றது. பசு மட்டு பூ குருவி பூ தான். அண்ணா இது என்ன ரேட் வரும்?
ஆனா 4 ரூபா சொல்லுதுங்க.
4 ரூபா சொல்லுங்க. என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
ஒரு 3.5னா கொடுத்துடலாம்.
3,500னா கொடுக்கலாம். கையில் வச்சிருக்கிற அது அது நான் 3.5 ஃபைனல் முடிக்கலாம்.
அதுவும் தானே.
ஆள் பார்த்துட்டு இருக்காங்க. கீரி உங்களுதா?
ஆமாங்க.
இது என்ன ரேட் வரும்?
அதுவும் 3.5 தாங்க. எல்லாம் 3.5.
எல்லாமே 3.5 தான். எல்லாமே 3.5 தான். இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா செங்கருப்பு, பச்சை காலோட இருக்கு. குருவி மத்து பூ, குருவி பூ மத்து பூ. என்ன ரேட்னா வருது?
2 ரூபா.
2,500. என்ன ரேட்னா ஃபைனல் கொடுப்பீங்க?
200 ரூபா கொடுத்துருவோம்.
2,300னா கொடுக்கலாம். சரி ஓகேண்ணா. அப்படியே இந்தல பார்த்தோம்னா இந்தல ஒரு செங்கருப்பு வால் வெடிவால்ல சேர்றது. ஐயா இது என்ன விலை வருங்க ஐயா?
2.5 சொல்லுதுங்க.
2,500. எத்தனை கிலோ வெயிட் இருக்குங்க?
ஒரு 2.5 கிலோ இருக்கு.
2.5 கிலோ இருக்கும். என்ன ரேட்டு மட்டும் வருங்க?
ஒரு 2600 ரூபாய்க்கு.
2600 ரூபா.
200.
200னா ஃபைனல் கொடுக்கலாம். சரி ஓகேங்க ஐயா. அப்படி இதில் பார்த்தோம்னா இது என்ன காகமா? செங்காகம். என்ன ரேட்டுமா வருது? 5 ரூபா. வால் கூட்டு வால்ல சேருன்னு நினைக்கிறேன். கால் ஈயக்கா பச்சைக்கால், பசுப்பு மூக்கு, குருவி பூவோட இருக்கு. நல்லா ஹைட்டு வெயிட்டுமான சேவல். என்ன ரேட்டு மட்டும் கேட்குறாங்க? 4 ரூபா மட்டும் மோதுறாங்க. ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க? 4.5னா கொடுக்கலாம். இந்த மாதிரி சேவல் என்ன உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா? எத்தனை உருப்படி கைவசம் வச்சிருப்பீங்க?
3 இருக்குண்ணா இப்போ.
இன்னும் 3 இருக்கு. அப்படியே நம்பர் தர முடியுமா? சொல்லிருங்க.
8220394347.
4347. எந்த ஏரியா?
ஈரோடு.
ஈரோடு. சரி ஓகேம்மா, ரொம்ப நன்றி. ரேட் பில்லரா? ஒரிஜினலா கிராஸா?
ஒரிஜினல்
ஒரிஜினல். என்ன ரேட்டுமா வருது?
6000 வரும்.
6000 ரூபா வருது. எத்தனை நாளான பப்பி இது? 3 மாசம். வேக்சின் எல்லாம் போட்டிருக்கீங்களா? போட்டிருக்கீங்க. மேலா ஃபீமேலா? ஃபீமேல். மேலே என்ன ரேட் வரும் இதுலயே?
மேல் 10 ரூபா வரும்.
10 ரூபா வரும். இந்த மாதிரி பப்பீஸ் வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணலாமா?
ஏன்னா
இது போக எத்தனை வச்சிருக்கீங்க கைவசம்?
செப்பேடு ஒன்று இருக்குன்னா
ஆ,
ஏன்னா கோழியா
ராக்குன்னு இருக்குது, லேப் இருக்கு.
லாபம் இருக்கு. அப்படியே உங்க நம்பர் சொல்ல முடியுமா?
நம்பர் சொல்லு.
8056524217.
4217. எந்த ஏரியால இருந்து வர்றீங்க?
கோபி.
கோபி. கோபி இல்லைங்க, மடத்தூர். சரி ஓகேம்மா, ரொம்ப நன்றி. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்க இந்த பொமேரியன் பப்பீஸ் வந்து என்ன ரேட்டுமா வரும்?
அண்ணா மேல் பப்பி வந்துட்டு 3500 ரூவா வரும். ஃபீமேல் வந்துட்டு 3 ரூபா வரும்.
3 ரூபா வரும். இது எத்தனை நாளான பப்பீஸுங்க?
அண்ணா 34 நாள் ஆச்சு. இது 28 நாள், 28 நாள் ஆச்சு.
34 நாள், 28 நாள். இது வந்து என்ன ரேட்னா ஃபைனல் கொடுப்பீங்க?
அண்ணா அதான் ஃபைனல் 3500 ரூவா வரும்ண்ணா. இது 3 ரூபா வரும்.
3 ரூபா வரும்.
இது போக வேற பப்பீஸ் இருக்கா?
இருக்குண்ணா, இன்னும் ஒரு மேல் பப்பி இருக்குது நம்மக்கிட்ட.
அதை பார்க்கலாமா?
ஆ பார்க்கலாம்.
மேல் பப்பி இது என்ன ரேட்டுமா வரும்?
ஆமாண்ணா. இது 3500 வரும்ண்ணா ஃபைனல்.
3500.
ஆமாண்ணா.
இந்த மாதிரி பப்பீஸ் என்ன உங்களை கனெக்ட் பண்ணா வாங்கலாமா?
ஆ வாங்கிக்கலாம்ண்ணா.
என்னென்ன ப்ரீட் பண்ணிட்டு இருக்கீங்க?
அண்ணா லேப் இருக்குது நம்மக்கிட்ட, எல்லா ப்ரீடும் இருக்குண்ணா. ஜெர்மன் ஷெப்பர்டு.
எல்லா ப்ரீடும் இருக்கு. எந்த ஏரியால இருந்து வர்றீங்க?
அண்ணா பல்லடம் கிட்ட இருந்து வரும்.
பல்லடம் கிட்ட இருந்து. அப்படியே உங்க கான்டாக்ட் நம்பர் இருந்தா சொல்லிருங்க.
ஆ 95143 25143.
95
143 25143.
14
143.
143. சரி ஓகே. சரி ஓகேம்மா, ரொம்ப நன்றி. மேலும் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்சா நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிருங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.